எபிசோட் 71. யாஷிகா ரக்ஷத்தின் நெஞ்சில் மோதி நின்றதும் இருவரின் கண்களும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ள உடலோ ஒன்றோடு ஒன்று உரசிக்கொண்டது. பதட்டத்தில் யாஷிகாவின் இதய துடிப்பு எகிரி அவள் வேக வேகமாக மூச்சுக்களை இழுத்துவிட நெஞ்சுக்கூடு மேலே ஏறி இறங்குவதை ரக்ஷித்தால் நன்றாகவே உணர முடிந்தது. தன்னிலை உணர்ந்து ரக்ஷித்திடமிருந்து விலகியவள் சாரி என்று கூற, ஏற்கனவே யாஷிகாவின் மேல் கோபமாக இருந்தவன் இப்பொழுது அவன் அணைப்பிலிருந்து யாஷிகா விலகியதும் மேலும் கோபம் கொண்டானோ என்னவோ. ஒழுங்கா பார்த்து போக கூட தெரியாதா உனக்கு? அப்படி எங்க இவ்ளோ அவசரமா போற என்று கோபமாக கேட்டான் ரக்ஷத். அவன்தான் அவள் மேல் இடித்தான் என்பதை கூட மறந்துவிட்டான் போல. கனிஷ்காவுக்கு ஜூஸ் வாங்க போறேன், அவள் மெல்லிய குரலில் கூற, நீ இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்றான் ரக்ஷத். பரவாயில்ல, நானே போறேன். கனிக்குட்டி எழுந்த உடனே உங்களை தான் கேட்டா, அதனால நீங்க போய் அவளை பாருங்க என்றவள் அதற்கு மேல் அங்கு நிற்காமல் வீட்டிற்குள் நுழைந்தாள் யாஷிகா. ஜூஸை வாங்கிக் கொண்டு யாஷிகா கனிஷ்காவின் அறைக்குள் வர அதற்குள் ரிஷியும் அங்கு வந்திருந்தான். தன் அண்ணனை பார்த்ததும் தானாக முகம் மலர்ந்தவள் ரிஷியின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள் யாஷிகா. அண்ணா, இந்த ஜூஸ கனிக்குட்டிக்கு குடிக்க கொடு என்று யாஷிகா தன் கையிலிருந்த ஜூஸை ரிஷியிடம் கொடுக்க அதை வாங்கி தன் கனிமாவிற்கு புகட்டினான் ரிஷி. நேற்றை விட இன்று கொஞ்சம் அதிகமாகவே ஜூஸை குடித்திருந்தாள் கனிஷ்கா. அப்பொழுது அவளை செக்கப் செய்வதற்காக அதியன் அங்கு வர அவனுக்கு வழிவிட்டு விலகிக் கொண்டனர் ரிஷியும் யாஷிகாவும். கனிஷ்காவிற்கு தேவையான முக்கிய பரிசோதனைகளையெல்லாம் முடித்துவிட்டு, இன்னும் 10 நாள்ல குழந்தைய டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் என்றான் அதியன். அப்பொழுது அவள் பெரியப்பாவின் குடும்பமும் சித்தப்பாவின் குடும்பமும் கனிஷ்காவை பார்ப்பதற்காக அங்கு வந்திருந்தனர். சாரிக்கா, நேத்து ஃபைனல் எக்ஸாம்ஸ், அதனால தான் வர முடியல என்றனர் சர்வேஷும் பவேஷும். இதுல என்னடா இருக்கு, பரவாயில்ல என்றாள் யாஷிகா. நேற்று அவள் இருந்த மனநிலையில் நிச்சயம் யாரிடமும் பேசிக்கூட இருந்திருக்க மாட்டாள். முதலில் கனிஷ்காவின் ஆபரேஷன் என்று டென்ஷனாக இருந்தவள் பின்பு ரக்ஷத்திற்கு உண்மை தெரிந்துவிட்டது என்பதால் அவள் மனம் முழுவதும் அதிலேயே உழன்று கொண்டிருந்தது. மாமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அத்தை எங்க என்று கனிஷ்கா பிரகதீஷிடம் கேட்க, என் செல்லக்குட்டி என் கூட இல்லாம மாமா எப்படி கல்யாணம் பண்ணிப்பேன்? அதான் கனிஷ்கா வீட்டுக்கு வந்த அப்புறம்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு மாமா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன் என்றான் பிரகதீஷ். உன் கல்யாணத்துல தோசை கொடுப்பாங்களா என்று கேட்டாலே பார்க்கலாம், அந்த அறை முழுவதும் சிரிப்பொலி எதிரொலித்தது. அடுத்து வந்த 10 நாட்களும் ரக்ஷித், ரிஷி, யாஷிகா, யாஷிகாவின் பெற்றோர்கள் என்று மாறி மாறி கனிஷ்காவை பார்த்து கொள்ள 10 நாட்களுக்கு பின் அந்த மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டாள் கனிஷ்கா.
என் பேத்தி எவ்வளோ பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சு வந்திருக்கா என்று கூறிக்கொண்டு வாசலிலேயே கனிஷ்காவிற்கு ஆரத்தி எடுத்தார் மீனாட்சி. 10 நாட்களாக மருத்துவமனையில் வெறும் ஜூஸ் மற்றும் கஞ்சி போன்ற லிக்விட் ஃபுட்களாகவே சாப்பிட்டவள் வீட்டிற்கு வந்ததும், யாஷிமா எனக்கு தோசை செஞ்சு தரீங்களா? சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, தோசை சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு என்று யாஷிகாவிடம் கேட்டாள் கனிஷ்கா. உடனே கிச்சனுக்கு சென்றவள் 2 தோசையை ஊற்றி எடுத்து வந்து கனிஷ்காவிற்கு தன் கையாலேயே ஊட்டிவிட அந்த தோசையின் வாசனை உள்ளே போனதும் ஆட்டோமேட்டிக்காக பசி எடுத்து அந்த 2 தோசையையும் சமத்து பெண்ணாக சாப்பிட்டு முடித்தாள் கனிஷ்கா. 4 வருடங்களாக தன் மகளை விட்டு பிரிந்திருந்தாலும் இப்பொழுதுதான் கனிஷ்காவிற்கு ஆபரேஷன் முடிந்திருந்ததாலும் வெகுவான நேரங்களில் கனிஷ்காவை தன்னுடனே வைத்துக் கொண்டான் ரக்ஷத். 6 மாதங்களுக்கு மாதத்திற்கு ஒருமுறை செக்கப்பிற்காக மருத்துவமனை வர வேண்டும் என்று கூறிய அதியன் கனிஷ்காவிற்காகவே மாதத்திற்கு ஒருமுறை அந்த மருத்துவமனைக்கும் வந்தான். கனிஷ்காவிற்காகவே மூணாறிலிருந்து மாதத்திற்கு ஒருமுறை வரும் அதியனை பார்த்து வியந்தான் ரக்ஷத். செய்யும் தொழிலில் இப்படி ஒரு அர்ப்பணிப்புடன் இருக்கும் டாக்டரை தனது மருத்துவமனையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ரக்ஷத்திற்கு ஆசை இருந்தாலும் என்ன செய்வது? அதியன் வேலை செய்து கொண்டிருப்பது அவனது நண்பனான கௌதமின் மருத்துவமனை அல்லவா? அவன் எப்படி அந்த வேலையை விட்டுவிட்டு இங்கு வருவான்? அடுத்த 3 மாதத்தில் உடல்நிலை நன்றாக தேறியிருந்தாள் கனிஷ்கா. இந்த 3 மாதத்தில் நிறைய விஷயங்கள் மாறியிருந்தாலும் மாறாத 2 ரக்ஷத்தின் மனநிலையும் யாஷிகாவின் மனநிலையும் தான். இப்பொழுதெல்லாம் கனிஷ்காவிடம் எந்த ஒரு பொறாமை எண்ணமும் இல்லாமல் பழக ஆரம்பித்திருந்தான் ராகவ். தங்களது பேரன், மனைவி, குழந்தைகள் என்று ஒரு குடும்பமாக வாழ ஆரம்பித்த சந்தோஷத்தில் பழையபடி தங்களது வீட்டிற்கே சென்று விட்டனர் வேதவள்ளியும் மாறனும். ராகுலும் ராகவும் யாஷிகா மற்றும் ரக்ஷத்திற்கு பிறந்த குழந்தைகள் என்று அவர்களுக்கு தான் நன்றாக தெரியுமே. ரிஷியும் ரக்ஷத்தும் பழையபடி நண்பர்களாக நன்றாக பேச ஆரம்பித்திருந்தனர். இருவருக்கும் ஒருவர் வீட்டிற்கு மற்றொருவர் செல்வதற்கு எந்தவிதமான தடையோ தயக்கமோ இல்லை. 3 குழந்தைகளும் தங்களது பேரன் பேத்திகள் என்று தெரிந்ததால் தினமும் காலையில் ரக்ஷத்தின் வீட்டிற்கு வந்து குழந்தைகளுடன் பொழுதை கழித்துவிட்டு மாலை தங்களது வீட்டிற்கு செல்வதை வழக்கமாகிக் கொண்டார் ஆதிகேசவன். பெண் பார்க்க சென்றதிலிருந்து 2 மாதங்களிலேயே பிரகதீஷ் கல்யாணம் முடிவாகியிருந்த நிலையில் இப்பொழுது கனிஷ்காவிற்கு ஆபரேஷன் நடந்ததால் மேலும் 2 மாதங்களுக்கு கல்யாணத்தை தள்ளி போட்டிருந்தனர். இன்னும் 15 நாட்களில் பிரகதீஷ் கல்யாணம் என்றிருக்க மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் தேவையான ஆடைகள், குடும்பத்தினருக்கு தேவையான ஆடைகள் என்று அனைத்தும் வாங்க வேண்டி இருந்ததால் அனைவரும் ஒன்றாக துணிக்கடைக்கு சென்றனர். 3 மாதங்களாக வீட்டிலேயே இருந்ததால் கனிஷ்காவையும் தங்களுடன் அழைத்து சென்றனர் குடும்பத்தினர். குழந்தைகள் மூவரையும் ரக்ஷித், ரிஷி, ஆதிகேசவன் பார்த்து கொள்ள தன் தோழியை பார்த்தவுடன் அவளுடன் சேர்ந்து கொண்டாள் யாஷிகா. முதலில் மணப்பெண்ணிற்கான புடவை எடுக்கப்பட்டதும் ஆளுக்கு ஒரு மூலையில் அவரவர்களுக்கான உடைகளை வாங்குவதற்காக சென்றுவிட யாஷு வாடி, நம்ம ரெண்டு பேரும் நமக்கான புடவை எடுத்துக்கலாம் என்று யாஷிகாவை தனியாக அழைத்து சென்று விட்டாள் லாவண்யா. தோழிகள் இருவரும் புடவையை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்க, யாஷு எனக்கு இந்த புடவை நல்லா இருக்கா? ஏய் இது உனக்கு நல்லா இருக்கும்டி என்று லாவண்யா மட்டுமே பேசிக் கொண்டிருக்க, யாஷிகாவோ ஏதோ கடமைக்கு என்று மட்டுமே பதிலளித்துக் கொண்டிருந்தாள். ரக்ஷத்தின் நிராகரிப்பும் பாராமுகமும் அவள் மனதை வெகுவாக வாட்டி எடுக்க தனக்கான புடவையை தேர்ந்தெடுக்கும் மனநிலையில் அவள் இல்லை. ஏய் யாஷு, என்னடி ஏதோ மாதிரி இருக்க? நீயா எதுவும் பேசவே மாட்ற, நான் கேட்டதுக்கும் மட்டும்தான் பதில் சொல்ற. அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வரும்போது கூட நல்லா தானே இருந்தீங்க, திரும்பவும் உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா என்றாள் லாவண்யா. அதெல்லாம் எதுவும் இல்லடி, தலை கொஞ்சம் வலிக்குது, அதனாலதான் என்னால எதுலயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. நீயே எனக்கும் புடவைய செலக்ட் பண்ணிடு என்றாள் யாஷிகா. கனிஷ்காவிற்கு ஆபரேஷன் நடந்தது மட்டும்தான் லாவண்யாவிற்கு தெரியும். ஆனால் கனிஷ்காவிற்கு ரத்தம் கொடுத்தது ரக்ஷித் தான் என்றும், அதனால் ரக்ஷித்திற்கு கனிஷ்கா தன் மகள் என்ற உண்மை தெரிந்து அவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் லாவண்யாவிற்கு தெரியாது என்பதால் உண்மையிலேயே யாஷிகாவிற்கு தலைவலி இருப்பதால்தான் அவள் பார்ப்பதற்கு டல்லாக இருக்கிறாள் என்று நினைத்து கொண்டாள் லாவண்யா. பின் லாவண்யாவே யாஷிகாவிற்கும் தனக்குமான புடவையை தேர்வு செய்து வாங்க ரக்ஷித்தும் ரிஷியும் ரிசப்ஷனுக்கான கோட் சூட்டை ஒரே கலரில் எடுத்தனர். ராகுலுக்கும் ராகவிற்கும் அதே மாடலில் வேறு கலரில் கோட் சூட்டை எடுத்திருக்க கனிஷ்காவிற்காக அழகிய ஒரு லெகங்காவை வாங்கினான் ரக்ஷித். கல்யாணத்திற்காக பட்டு வேஷ்டியையும் நால்வருக்கும் ஒரே கலரில் சட்டையையும் வாங்கியவர்கள் கனிஷ்காவிற்கு அதே கலரில் பட்டு பாவாடை சட்டையையும் வாங்கிக் கொண்டனர். நமக்கான பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சுல்ல ரிஷி, பில் போட போகலாமா என்று ரக்ஷித் கேட்க, ஏய் இன்னும் ஒரு புடவை மட்டும் எடுக்கணும் ரக்ஷித், வா புடவை செக்ஷனுக்கு போகலாம் என்று ரக்ஷித்தை தன்னுடன் அழைத்து சென்றான் ரிஷி. அவன் புடவை வாங்க வேண்டும் என்று கூறும்பொழுதே அது யாஷிகாவிற்காகத்தான் என்று புரிந்து கொண்டான் ரக்ஷித். புடவை செக்ஷனுக்கு வந்ததும் ஓரமாக ஒரு சேரில் அமர்ந்து கொள்ள அங்கு ரேக்கில் அடுக்கி வைத்திருந்த பட்டு புடவைகள் அனைத்தையும் வெளியே எடுத்து தேடி பார்த்தும் தன் தங்கைக்கு ஏற்ற ஒரு புடவையை ரிஷி இன்னும் தேர்வு செய்த பாடில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்து ரிஷியின் அருகில் வந்தவன், என்னாச்சு ரிஷி, ஒரு புடவை எடுக்கிறதுக்கு உனக்கு இவ்ளோ நேரமா? பொண்ணுங்க தான் எப்பவுமே புடவை எடுக்க லேட் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நீயும் இவ்ளோ லேட் பண்றியே என்றான் ரக்ஷத். நான் குட்டிமாவுக்கு தான் புடவை எடுக்க வந்த மச்சான், ஆனா இங்க நிறைய கலெக்ஷன் இருக்கிறதுனால யாஷிகாவுக்கு எந்த புடவை எடுக்கிறதுன்னு எனக்கு புரியல என்று ரிஷி முழிக்க, அவ்வளவுதானே கொஞ்சம் தள்ளு என்று ரிஷியை நகர சொல்லியவன் கல்யாணத்திற்கு போடுவதற்காக அவர்கள் வாங்கிய சட்டையின் கலரிலேயே யாஷிகாவிற்கு அழகான ஒரு பட்டு புடவையை நொடி பொழுதில் தேர்வு செய்தான் ரக்ஷத். அவ்வளவு சீக்கிரத்தில் ரக்ஷத் யாஷிகாவிற்காக ஒரு அழகிய புடவையை தேர்வு செய்ததில் ரிஷிக்கும் அதிர்ச்சிதான். ச்ச, இந்த ஐடியா எனக்கு தோணலையே, நீ சூப்பர் மச்சான், இந்த புடவை என் குட்டிமாவுக்கு ரொம்பவே அழகா இருக்கும் என்று ரிஷி கூற, உன் குட்டிமா இப்போ என் பொண்டாட்டின்றதும் கொஞ்சம் ஞாபகம் இருக்கட்டும் மிஸ்டர் ரிஷி என்றான் ரக்ஷத். முதல்ல அவ என் தங்கச்சி, அப்புறமா தான் உன் பொண்டாட்டி. அதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க மிஸ்டர் ரக்ஷத் என்று ரிஷி கூற, அதை கேட்ட ரிஷியை கேலி செய்யும் விதமாக சிரித்தவனோ, உன் அம்மா வயித்துல யாஷிகா இருக்கும் பொழுதே நம்ம ரெண்டு பேரோட பேரண்ட்ஸும் எனக்கும் யாஷிகாவுக்கும் வாயாலேயே பரிசம் போட்டுட்டாங்க, அது உனக்கு தெரியும் தானே என்றான் ரக்ஷத். போதும் தெய்வமே, யாஷிகா உன் பொண்டாட்டி தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா எங்க ரெண்டு பேருக்குள்ள உறவையும் பாசத்தையும் யாராலையும் மாத்தவும் முடியாது, பிரிக்கவும் முடியாது. நமக்குள்ள ஏற்பட்ட ஃபேமிலி வார் ஒன்னே இப்பதான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள வார் 2 3ன்னு போக நான் விரும்பலப்பா என்றான் ரிஷி. ஓகே ஓகே, சமாதானம் சமாதானம் என்று ரிஷியை இடம் வலமாக கட்டி அணைத்து விடுவித்தவன், நீ இதையெல்லாம் பில் கவுண்டர் கிட்ட எடுத்துட்டு போய் வெயிட் பண்ணு ரிஷி, நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன் என்றான் ரக்ஷத். குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ரிஷி அங்கிருந்து சென்றுவிட யாஷிகாவிற்கான ஒரு அழகிய லெகங்காவை வாங்கியவன் அதற்கான பணத்தையும் அவனே கட்டிவிட்டு அந்த லெகங்காவை தனது காரில் வைத்துவிட்டுதான் மீண்டும் அனைவருடனும் வந்து சேர்ந்தான் ரக்ஷத். யாஷிகாவிற்காக தான் வாங்கிய புடவைக்கு ரிஷி தனியாக பணத்தை கட்டிவிட மற்ற அனைத்து உடைகளுக்கும் பணத்தை செலுத்தினான் பிரகதீஷ். குட்டிமா, இது நான் உனக்காக வாங்கியிருக்கிற புடவை. இதுக்கு பிளவுஸ் தைச்சு ரிசப்ஷனுக்கோ இல்ல கல்யாணத்துக்கோ நீ கட்டிக்கோடா என்று ரிஷி தான் வாங்கிய புடவையை யாஷிகாவிடம் கொடுக்க அதை ஆசையாக வாங்கிக் கொண்டவள் ரக்ஷித்தும் இதே மாதிரி தனக்காக ஏதேனும் வாங்கி இருப்பானா என்று அவனை தான் ஏக்கமாக பார்த்தாள் யாஷிகா. அவளின் பார்வையை புரிந்து கொண்டவன் தான் எதுவும் வாங்கவில்லை, எதையும் மறைத்தும் வைக்கவில்லை என்பது போல் இரண்டு கைகளையும் விரித்து தலைக்கு பின்னே கட்டிக்கொண்டு விசில் அடித்தபடியே முன்னே செல்ல அதை பார்த்த யாஷிகாவிற்கு ஏமாற்றமாகி போனது.